கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
விடியா திமுக அரசை கைது செய்,
விடியா திமுக அரசை கைது செய்.
பொம்மை முதலமைச்சர் ஸ்டாலினை கைது செய்,
பொம்மை முதலமைச்சர் கைது செய்.
கள்ளச்சாராய அரசை கைது செய்,
கள்ளச்சாராய அரசை கைது செய்.
பதவி விலகு, பதவி விலகு, ஸ்டாலின் அரசே பதவி விலகு, விடியா திமுக அரசே பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு. விடியா திமுக அரசே பதவி விலகு.
கள்ளச்சாராய அரசே விலகு, பதவி விலகு.
கள்ளச்சாராய அரசே பதவி விலகு.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
விடியா திமுக அரசே ராஜினாமா செய்,
விடியா திமுக அரசே ராஜினாமா செய்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
விடியா திமுக அரசே ராஜினாமா செய்,
விடியா திமுக அரசே ராஜினாமா செய்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு,
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
முதல்வர் பதவியை ராஜினாமா செய்,
முதல்வர் பதவியை ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
முதல்வர் பதவியை ராஜினாமா செய்,
முதல்வர் பதவியை ராஜினாமா செய்.
ஒழித்திடு, ஒழித்திடு,
ஒழித்திடு, ஒழித்திடு.
கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு, ஒழித்திடு, ஒழித்திடு,
கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு. ஒழித்திடு, ஒழித்திடு.
கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு, காப்பாத்து, காப்பாத்து,
கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு. காப்பாத்து, காப்பாத்து.
தமிழக மக்களை காப்பாத்து,
தமிழக மக்களை காப்பாத்து,
காப்பாத்து, காப்பாத்து,
காப்பாத்து, காப்பாத்து.
தமிழக மக்களை காப்பாத்து,
தமிழக மக்களை காப்பாத்து.
ஒழித்திடு, ஒழித்திடு,
ஒழித்திடு, ஒழித்திடு.
கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு,
ஒழித்திடு, ஒழித்திடு, ஒழித்திடு.
ஒழித்திடு, கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு, ஒழித்திடு, ஒழித்திடு. கள்ள சாராயத்தை ஒழித்திடு, ஒழித்திடு, ஒழித்திடு. கள்ள சாராயத்தை ஒழித்திடு. காப்பாத்து, காப்பாத்து, தமிழக மக்களை காப்பாத்து. கள்ள சாராயத்தினால் தமிழக மக்களின் வாழ்வே சீரழியுது, சீரழியுது, சீரழியுது. போதைப் பொருள் பழக்கத்தால் தமிழ்நாடு சீரழியுது. விடிய அரசு, விடிய அரசு, விடிய அரசு, விடிய அரசு. கள்ளச்சாராயம் காட்சி போறவர்களுக்கு துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே, துணை போகாதே. பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. பதவி விலகு, பதவி விலகு. ஸ்டாலின் அரசே பதவி விலகு. எரியுது, எரியுது, பெண்கள் வயிறு எரியுது, ஏழைகள் வயிறு எரியுது. விடியா திமுக ஆட்சியிலே கிடைக்குதே, கிடைக்குதே. மூல முடக்க எல்லாமே கள்ளச்சாராயம் கிடைக்குது, கள்ளச்சாராயம் கிடைக்குது. விடியல, விடியல. தராத திமுக அரசு. பறி போனதே, பறி போனதே. காய்ச்சுறாங்க, காய்ச்சுறாங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க. துணை போகாத, துணை போகாது. திமுக நிர்வாகிகளுக்கு துணை போகாது. கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு. ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். திமுக அரசு ராஜினாமா செய். மு.க. ஸ்டாலினை ராஜினாமா செய். ஒழித்திடு, ஒழித்திடு. கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு, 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 ஒழித்திடு, ஒழித்திடு. கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு. ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். ஸ்டாலின் அரசே ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
முதல்வர் ஸ்டாலின் ஒழிக, திருட்டு திமுக ஒழிக. கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய்.
கள்ள சாராய காய்ச்சுபவரை கைது செய். கள்ள சாராய காய்ச்சுபவரை கைது செய்.
கைது செய், கைது செய், ஸ்டாலின் அரசை கைது செய், கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய். ஸ்டாலின் அரசை கைது செய். காவல்துறை, காவல்துறை.
ஸ்டாலின் அரசை கைது செய்.
கள்ள சாராய காய்ச்சுபவரை கைது செய்.
கைது செய், கைது செய், ஸ்டாலின் அரசை கைது செய், கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய். ஸ்டாலின் அரசை கைது செய். கைது செய், கைது செய்.
உண்மை குற்றவாளி
காவல்துறையை ஏவி விடும் முதல்வரே பதவி விலகு.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
காவல்துறையை ஏவி விடும் முதல்வரே பதவி விலகு.
ஸ்டாலின் அரசை ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய். ஸ்டாலின் அரசை ராஜினாமா செய், ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த கள்ளச்சாராய சாவுக்கு நீதி வேண்டி எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தமிழ்நாடு முழுக்க மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் நடத்தி கொண்டிருக்கிறார். அதில் அந்த போராட்டத்திற்கு முறையான அனுமதி கேட்டும் இந்த காவல்துறையும் இந்த தமிழக அரசும் இந்த விடியா திமுக அரசும் அனுமதி மறுத்து அந்த போராட்டங்களை முடக்குவதற்காக பல்வேறு முட்டுக்கட்டுகளை ஏற்படுத்தி, அதாவது மக்களுக்கான ஒரு போராட்டத்தை நடத்த விடாமல் தடுப்பதற்கு இந்த திமுக அரசு தன் மீது உள்ள பழியை மறைப்பதற்கு அறரீதியான போராட்டத்தை தடுத்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக பல்வேறு இடங்களில் எங்களுடைய கழக நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்கு கண்டனம் தெரிவித்து இன்று திருநெல்வேலியில் நாங்கள் கழக நிர்வாகிகள் அனைவரும் இன்று சாலை மறியல் செய்து கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இந்த கள்ளச்சாராய சாவுக்கு நீதி வேண்டி மிகப்பெரிய போராட்டத்தை எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்களுடைய அறிவுரைக்கு இணங்கவும் ஆணைக்கு இணங்கவும் பெரிய லெவல் போராட்டத்தை நடத்துவோம். எங்களுக்கு நீதி கிடைக்கும் வரை இந்த கள்ளச்சாராயத்தில் ஈடுபட்டுள்ள அனைத்து நிர்வாகிகளையும் திமுகவை சார்ந்த நிர்வாகிகளை கைது செய்ய வரைக்கும், ஏனென்று சொன்னால் இந்த கண்ணுக்குட்டிக்கு இன்னொரு ஆட்டுக்குட்டி இருப்பதாக போல, அதே போல அந்த கண்ணுக்குட்டிக்கு ஒரு பன்னிக்குட்டியும் தொடர்பு இருப்பதாக எங்களுக்கு தகவல் வருகிறது. அந்த நிர்வாகியையும் அரெஸ்ட் செய்ய வேண்டும். திமுக நிர்வாகிகள், எம்எல்ஏ, அதனுடைய கவுன்சிலர்கள் இவர்கள் எல்லாம் அதற்கு உறுதுணையாக இருந்து அந்த கள்ளக்காய்ச்சல் கும்பலுக்கு அவர்கள் உறுதுணையாக இருந்து அங்கே கள்ளச்சாராயம் காய்ச்சுவதற்கு உடந்தையாக இருந்திருக்கிறார்கள். அந்த 52 பேருடைய மரணத்திற்கு திமுக நிர்வாகிகள், அந்த உடந்தையாக இருந்த கவுன்சிலர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாருடைய பேரும் அங்கே குற்றப்பத்திரிகையில், அதாவது முதல் தகவல் அறிக்கையில் பதிவு செய்யப்பட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட வேண்டும். இதை கண்டித்து நாங்கள் தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அதன் ஒரு பகுதியாக இன்று நெல்லையிலே நாங்கள் சாலை போராட்டம் நடத்தி வருகிறோம்.